முதலில் என் இருகரம் கூப்பி வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு பெரிய நெருக்கடியை, இன்னல்களை, துன்பங்களை, துயரங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் அறிவேன். குறிப்பாக சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்டங்கள் யாரால் அது நம்மீது திணிக்கப்படுகிறது என்பதையும் நான் அறிவேன். எப்படி கார்ப்பரேட்டு பெரும் முதலாளிகளுக்கும் பெரும் நிறுவனங்களுக்கும் ஒன்றிய அரசு அதற்கு ஏற்ற ஒரு அரசாக இருந்து மாநில அரசுகளின் முற்றதிகாரத்தையே இன்றைக்கு தனதாக்கி கொண்டு ஒரு காட்டு தர்பார் அரசை ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களுடைய பிரச்சனை. அதில் 6,50,000 வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் சேர்ப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்கிற செய்தி. சுமார் 1.5 கோடி பேர் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வடவர்கள் இங்கே தமிழ்நாட்டை முற்றதிகாரத்தை கேட்கிற நாம் இதையும் கருத்தில் கொண்டு இன்றைக்கு அவர்கள் எப்படி பெரும்பான்மையான, எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் குறிப்பிட்டது போல், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உரிமைகளையும் இன்றைக்கு தனதாக்கி கொண்டார். அது கல்வி மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு போனது. இன்றைக்கி கல்விக் கொள்கை, இன்றைக்கு நிதி ஒதுக்கீடு, GST, பல்வேறு விடயங்கள். இப்படி ஒன்றை கூட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இறையாண்மை உள்ள ஒரு மாநில அரசுக்கு விட்டு வைக்காம எல்லாவற்றையும் டெல்லிக்கே மனு போடக்கூடிய, படையெடுக்கக்கூடிய அல்லது பிச்சை எடுக்கக்கூடிய அவலத்திற்கு நம்மை ஆளுகின்ற ஒன்றிய அரசுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உச்சம் இன்றைய பாசிச RSS Sangh பரிவார கூட்டத்தின் தலைமை அமைச்சராக இருக்கின்ற நரேந்திர மோடி பொறுப்பேற்றிருக்கிற இந்த அரசு. ஆக இந்த அரசு இன்றைக்கு எல்லா மாநில அமைதியாக எதை இருந்த காஷ்மீரை இன்னைக்கு மாநிலங்களை இன்னைக்கு பிரித்து சுக்குநூறாக்குறது. நீ எதுக்குடா 800 MP சீட்டு இருக்கே நாடாளுமன்றத்துக்குன்னு கேட்டால் பதில் இல்லை. தேர்தல் ஆணையம் அவனுக்கு போச்சு. முப்படைகளை கொண்ட இந்திய இராணுவத்தினுடைய தலைமை பொறுப்பு ஒருத்தவனே நியமித்து சங்கி. இன்றைக்கு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களுக்கெல்லாம் ஆளுநர் பதவி, தகவல் ஆணைய பதவி, மனித உரிமை ஆணைய பதவி, மகளிர் ஆணைய தலைவி பதவி, எல்லாவற்றையும் மிக சூட்சமாக சரியாக இந்த பியூரோக்ரசி முதற்கொண்டு தன்னகத்தில் வைத்து இன்றைக்கு மிக மோசமான ஒரு ஆட்சியை நரேந்திர மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு சர்வதிகார ஆட்சிக்கு அவர் தயாராகிவிட்டார். ஆக சர்வதிகார ஆட்சிக்கு தயாராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களின் நடவடிக்கைகளை இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலங்கள் கண்டிப்பதற்கு கூட தயாராக இல்லை.
இந்திய ஊடகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இன்னைக்கு பத்திரிகை ஊடகங்களுடைய குரல் வலைகள், சுதந்திரங்கள் இன்றைக்கு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. யாராவது தப்பி தவறி ஏதாவது ஒரு நீதிபதிகள் பேசினாக்கா உடனே நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கே அவர் பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டார் என்று சங்கிகள் அவர்களை தன் கையில் எடுக்கிற நிலை, இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு ஏற்பட்ட நிலை, இதையெல்லாம் நாம் பார்க்கின்ற போது அவர்கள் மிக தெளிவான சிந்தனையோடு தெளிவான எண்ணத்தோடு அவர்கள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இதை உணர்ந்துதான் இந்த மேடையிலே வீற்றிருக்கிற, மேடையின் முன் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அத்தனை ஆளுமைகளும் சேர்ந்து, நீ எதாவது வெளிநாட்டு கொள்கின்றாங்க, வெளியுறவு கொள்கின்றாங்க, அந்த பாதுகாப்புன்றாங்க, அதுன்றாங்க, அதெல்லாம் நீ வச்சிக்கிங்க, மீதி எல்லாவற்றையும் அந்தந்த மாநிலத்திற்கான முழு அதிகாரமும் கொடுங்கன்றாங்க. அந்த அடிப்படையில் தமிழக மக்கள் முன்னணி இங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த 6 தீர்மானத்தையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி மனதார வரவேற்று ஏற்றுக்கொள்கிறது. இதில் பெரும்பான்மையான விடயங்களை தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கிறேன். பாவம் நம்ம முதலமைச்சர், அவருக்கு இருக்கிற என்ன அதிகாரம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவருக்கும் எனக்கும் சண்டை, அல்லது அவருடைய அமைச்சரவைக்கும் எனக்கும் சண்டை, இப்படிதான் சட்டமன்றங்கள் அங்கு நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழலில் ஒரு காலத்தின் தேவையை உணர்ந்து, மாநில மக்களின் உரிமைகளை உணர்ந்து, ஒரு முற்றதிகார தமிழ்நாடு என்பதை போல ஒரு அந்தந்த மொழிவழி தேசிய இனங்களும் ஒரு அதிகாரம் பெற்ற, தன்னாட்சி பெற்ற ஒரு அரசு அதிகாரம் கொண்ட அரசாக அமைய வேண்டும். அது தமிழ்நாட்டில் பாவலரேறு அவருடைய தமிழ் களத்தில் இருந்தும் தோழர் எல்லா 6 மாவட்டங்களிலிருந்து தொடங்கி எதுக்கு பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கார் என்று சொன்னால், இங்குதான் தனித்தமிழ்நாடு கேட்ட தோழர் தமிழரசனும் ஐயா புலவர் கலியபெருமாளும் இந்த மண்ணில் உளவாடி, இந்த மண்ணில் அவர்கள் அமைப்புகளை இயக்கங்களை கட்டி இந்திய அளவில் மிகப்பெரிய முற்போக்கு சக்திகளை தலைவர்களை அழைத்து மாநாடுகளை நடத்தி அதற்கான பிரகடனங்களை வெளியிட்ட இந்த செம்மண் பூமி, இந்த பூமியிலிருந்து இன்றைக்கு இந்த முயற்சி மேற்கொண்டிருக்கிறீர்கள். அன்றைய சூழல், அன்றைய காலம் தோழர் தமிழரசின் கோரிக்கை வெற்றி பெறவில்லை. எனக்கு முன்னால் பேசிய வன்னியரசு அவர்கள் அவருடைய கருத்தாக கூட சொல்லலை, லட்சோப லட்ச தொண்டர்களை கொண்ட நான் திருமாவளவன் அவர்களை தலைவராக கொண்ட இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வீற்றிருக்கிற ஒரு அரசியல் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் இந்த செம்மண் பூமியிலிருந்து நீங்கள் உங்கள் கொள்கையை, உங்கள் நிலைப்பாட்டை, உங்கள் ஆதிக்கத்தை எல்லா மாநிலங்களையும் சுரண்டி தனதாக்கி கொள்கின்ற நடவடிக்கை தொடரும் என்று சொன்னால் நாங்கள் தனித்தமிழ்நாடை மீண்டும் கோருவோம் என்று அறிவித்திருக்கிறார். இது எல்லாராலும் இதை அறிவிக்க முடியாது. அப்படி அறிவித்த விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து, தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்களுடைய எண்ணம், எங்களுடைய திண்ணம், எங்களுடைய செயல்பாடுகள், எங்கள் ஆசை எல்லாமும் அதை நோக்கி தான். ஆனால் என்ன செய்யறது, நாங்களும் இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில், இந்திய ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில், அவர்கள் வகுத்தளித்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் ஏற்றுக்கொண்டு அண்ணல் புரட்சியாளர் அந்த இயற்றிய அந்த சட்டத்தின் துணை கொண்டு தேர்தல் அரசியலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் தேர்தல் அரசியலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இதற்காகத்தான் இந்த ரெண்டு அரசியல் கட்சி தலைவர்களுக்குத்தான் அல்லது அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்குத்தான் இந்த மேடை வாய்த்திருக்கிறது. இந்த மேடையை நம்முடைய தமிழக மக்கள் முன்னணி தந்திருக்கிறது. ஆக இதே உணர்வோடு தான் அண்ணன் திருமா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதே உணர்வோடு தான் எல்லளவும் எல் முனையளவும் முனை மழுங்காமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் இது மக்கள் மன்றத்தில் பேசுபொருளாக மாறும். இன்றைய இளைய தலைமுறை, இன்றைய தமிழ்ச் சமூகம் இதை நோக்கி பயணிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் நாம் செய்யவில்லை, சங்கிகள் செய்கிறான். இன்னைக்கு அங்கே தொடங்கி இங்கே தொடங்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கு பள்ளிவாசல்களை, மசூதிகளை திரைச்சீலையிட்டு அல்லது ஸ்கிரீன்களை அமைத்து இன்றைக்கு மூடியிருக்கிறான். சென்னையில் தொடங்கிவிட்டான் அவன் வேலையை. நீ உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கினாய், குஜராத்திலே தொடங்கினாய், மத்திய பிரதேசத்தில் தொடங்கினாய், இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் தொடங்குகிறாய். நல்ல பெரிய பெரிய மாநிலங்களுமா தொடங்குற. இன்னைக்கு 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினதுக்காக இன்றைக்கு எனக்கு மாற்று கருத்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் கூட மக்களின் தன்னெழுச்சி இன்றைக்கு பீகார் மாநிலம் தன்னெழுச்சியாக ஒன்றிய பாசிச அரசுக்கு எதிராக வெகு மக்கள் போராட தொடங்கியிருக்கிறார்கள். இங்கே ஒன்றிய அரசு பதவிகளை முழுவதும் ரயில்வே துறையாக இருக்கலாம், மத்திய அரசாக இருக்கலாம், புலனாய்வாக இருக்கலாம், விமானத்துறையாக இருக்கலாம், வருமான வரித்துறை அலுவலகமாக இருக்கலாம், அமலாக்கத்துறையாக இருக்கலாம், எல்லா துறைகளிலும் நீக்கமறாவதான். எங்கள் ஊர் என்எல்சியாக இருக்கலாம், திருச்சி நம்முடைய ஸ்டீல் பிளான்ட்டாக இருக்கலாம், பெல்லாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும், வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலையாக இருக்கலாம், ஆர்பராக இருக்கலாம், எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளுகிறான். எங்கே தமிழ், எங்கும் தமிழ் என்று சொன்னார்கள். இன்னைக்கு மத்திய அரசு நிறுவனங்கள் எங்கேயுமே தமிழ் இல்லை. தமிழக அரசு நிறுவனங்கள் 75 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் என்னை போன்றவர்களுடைய அந்த குரலுக்கு செவிமடுத்து 75 ஆண்டு சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு தமிழ்நாட்டின் அரசு கோப்புகளில் தமிழ்நாட்டு அதிகாரிகள் கட்டாயம் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். வேல்முருகனாகிய நான் தான் இந்த கோவில்கள்லாம் என்னடா தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் யாசகமாக போட்டிருந்தீங்களே, தமிழில் அர்ச்சனை செய்யப்படுங்கள் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து கலைஞர் அறிவித்தார். இப்போது கூட இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் குறிப்பிட்டார்கள், இன்றைக்கு ஸ்ரீரங்கத்தில் தெலுங்கு மொழி மலையாளம், வேலூரில் என்ன மொழி தெலுங்கு மலையாளம் கன்னடம், அப்படி திருவண்ணாமலை வந்துனாக்கா ஆங்கிலம் தெலுங்கு. ஆக நாம் தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா?
எங்கு பார்த்தாலும் வடவர்களின் ஆதிக்கம். அதையும் நான் பேசினா உடனே சொல்றான், வேல்முருகன் உழைக்கும் தொழிலாளிக்கு எதிராக இருக்கிறான். நான் உழைக்கும் தொழிலாளிகளுக்கு எதிராக இல்லை. இந்த மண்ணில் திட்டமிட்டு RSS Sangh பரிவார கும்பல்களால் இறக்குமதி செய்யப்பட்டு தேர்தல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிற அந்த வட இந்திய கும்பலுக்கு எதிராகத்தான் வேல்முருகன் பேசுகிறான். இந்த மண்ணின் வேலை இந்த மக்களுக்கு கொடு. ஒன்றிய அரசு வேலையை முழுவதும் 90% அந்தந்த மாநில மக்களுக்கே கொடு. பீகார் வேலையை பீகாருக்கு கொடு, உத்தரப்பிரதேச வேலையை உத்தரப்பிரதேசமே கொடு, தமிழ்நாட்டு வேலையை தமிழ்நாட்டுக்கு கொடுன்றோம். அதே மாதிரி மாநில அரசு பதவிகளை 100% அந்த மாநில மக்களுக்கே கொடு. இங்கே இருக்கிற தனியார் துறை வேலைகளை 100% அந்த மக்களுக்கே கொடு. டாடா நிறுவனம்னு ஒன்று சிப்காட்டில் ஒசூரில் கொண்டு வந்திருக்கிறான். 10,000 பேரை ஜார்க்கண்ட்லேருந்து கொண்டு வந்து இறக்கிருக்கிறான். 5,000 பேர் பெண்கள், 5,000 பேர் ஆண்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. சட்டமன்றத்தில் கேட்டேன். என் அன்புக்குரிய அன்பு தென்னரசு, நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசு சொன்னார், நிச்சயம் அதை மாற்றம் செய்கிறேன் என்று சொன்னார். ஆனால் ஒன்றிய அரசு இன்னை வரைக்கும் மாற்ற விடலை. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்காக நான் பேசிக்கொண்டே இருக்கலாம். நேரத்தின் அருமை கருதி நான் விடைபெற விரும்புகிறேன். ஆதலால் இந்த முற்றதிகார தமிழ்நாடு என்பது இந்த 1 2 விரல் விட்டு அதிகாரங்களை தன்னகத்தில் வைத்துக்கொண்டு மீதம் அத்தனை அதிகாரங்களையும் அந்தந்த மாநிலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கைகளுக்கு தாருங்கள், அல்லது தருகின்ற வரையில் நம்முடைய போராட்டம் தொடரட்டும் என்று கூறி இந்த ஒன்று கூடலை மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கிற தோழர் பொழிலன் உள்ளிட்டவர்களுக்கும் தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கும் வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் எனது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக இங்கு எண்ணற்ற நிர்வாகிகள் என்னோடு வருகின்றிருக்கிறார்கள். அனைவரும்.